அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் தம் உறவு களவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். மருவ பெண் ஆசையை மறக்கவே வேண்டும். உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர் தலமோங்கு கந்தவேலே தன்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி. taital tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான சன்மார்க்க வந்தனங்கள். இன்னைக்கு பூசம். ஸோ முதல் முறையாக நமது ஒற்றைப்புள்ளி தொடு சிகிச்சை ஒருங்கிணைந்த இறைவழி மருத்துவம் குறித்த ஒரு அறிமுகம். இதையே இன்னைக்கு பூச நாள் நம்ம ஆரம்பிச்சிருக்கோன்றது சன்மார்க்கம் சார்ந்த அன்பர்களுக்கு தெரியும். இது நிறைய ஆன்மீக அன்பர்கள் இருப்பீங்க. அதில் சன்மார்க்கம் சார்ந்த அன்பர்கள் இருந்தீங்கன்னா இந்த பூச நட்சத்திரத்துடைய விசேஷம் என்னன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த ஒரு பூரணமான நாளில் ஒரு பூரணமான விஷயம் எல்லாருக்குமே பூர்த்தி அப்படின்றது மகிழ்ச்சி எப்போ ஆனந்தமாக மாறுகிறதோ, அதாவது மகிழ்ச்சினா துன்பம்னு இருக்கும். அதாவது இன்பம் என்றால் துன்பம் இருக்கிறது. ஆனந்தம் என்கின்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதமே கிடையாது. அதே போல் ஆரோக்கியம் என்ற வார்த்தைக்கும் எதிர்ப்பதம் கிடையாது. அப்படிப்பட்ட பூரண ஆரோக்கியத்தை உங்கள் இல்லங்களில் கொண்டு வருவதற்காக ஓடிபி இந்தியா மற்றும் taital tv எடுக்கின்ற ஒரு முயற்சி தான் இது. இனி உங்கள் இல்லங்களில் ஆரோக்கியம் தவழப்போகிறது. ஒரே ஒரு தொடுதலின் மூலம் உடலில் ஏற்படக்கூடிய 10,000க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்த முடியும். இது அக்குபஞ்சர் மருத்துவத்தின் தந்தை டாக்டர் ஊவே பிங் சொன்ன வார்த்தை. அது எப்படி ஒரே ஒரு தொடுதல் மூலியமாக 10,000க்கும் மேற்பட்ட நோய்களை குணமாக்க முடியும் அப்படின்றத நாம் இனி வரும் நாட்களில் பார்க்க போகிறோம். பட் நான் அக்குபஞ்சர் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ண உடனே இது ஏதோ அக்குபஞ்சர் தொடர்பான ஒரு வலி நிவாரணம் சார்ந்த மருத்துவம் நினைக்க வேண்டாம். இதுவரை நம் முன்னோர்களால் முழுமையாக டிரான்ஸ்ஃபர் செய்யப்படாத அல்லது நமது முன்னோர்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் பிற மருத்துவங்களால் மறக்கடிக்கப்பட்ட அல்லது மறுதளிக்கப்பட்ட ஒரு பாரம்பரியமான 8000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஒரு மருத்துவ முறை. இந்த மருத்துவ முறையை பற்றி தான் நாம் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். இனி வரும் நாட்களில் தொடர்ந்து காலை நான் உங்களை சந்திக்க வரப்போகிறேன். பட் இது ஒரு ஒன் வே டிராஃபிக் மாதிரி நான் பேசிகிட்டே போகிறது, நீங்கள் கேட்டுகிட்டே போகிறது மாதிரி இருக்காது. இது உங்களுக்குள் ஒரு ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை கொடுக்கக்கூடியதாகவும் அந்த விழிப்புணர்வு மற்றவர்களுக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ ஒரு விஷயத்தில் ஒருத்தர் ஒரு நாலேஜபிள் பர்சனாக இருக்கார். இப்போ ஒரு 5 ஆண்டு ஒரு படிப்பு முடிக்கிறார். அது இன்ஜினியராக இருக்கலாம் அல்லது மருத்துவமாக இருக்கலாம்.
எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் கற்று தேர்ந்தவர் மட்டுமே அதில் நிபுணராக முடியும். மற்றவங்களாம் அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பட் ஆனால் நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிந்து அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை அப்படியே நீங்கள் இன்னொருவருக்கு கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட டிசைனில் தான் உங்களுக்கு இந்த 8000 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள மருத்துவ கலையை, கலை என்றால் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும். பரதக்கலை இருக்குது, வர்மக்கலை இருக்குது, சிலம்பு கலை இருக்குது, இது மாதிரி நிறைய கலைகள் இருக்குது, சமையல் கலை இருக்குது. இது வந்து மருத்துவ கலை, ஆர்ட் ஆஃப் லிவிங் சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு நல்ல நிலையில் சமையல் செய்கிறாங்க வீட்டில் அப்படின்னா சுவையாக இருக்கும். ஒரு கோபமான மனநிலையிலையோ அல்லது சங்கடமான மனநிலையோ வீட்டில் இருக்க குடும்ப தலைவி சமைச்சாங்கன்னா அந்த உணவு சுவைக்குமா? சுவை இருக்காது இல்லையா? அது போல தான் இதுவும் ஒரு கலை. அந்த கலை உணர்வோடும் கலை நுட்பத்தோடும் நீங்களே உங்களுடைய நாடியை பிடிச்சு பார்த்து உடலின் உள்ளுறுப்புகள், அதாவது ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய நுரையீரல், மண்ணீரல், இதயம், கல்லீரல், சிறுநீரகம், மேலும் இதனுடைய துணை உறுப்புகள் பெருங்குடல், வயிறு, சிறுகுடல், பித்தப்பை மற்றும் சிறுநீர்ப்பை, இது போன்ற ராஜ உறுப்புகள் மற்றும் அதனுடைய துணை உறுப்புகள். இப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, நமது உடல்ல வந்து ஆற்றல் எவ்வாறு இருக்கிறது. பொதுவாகவே நாம் நோயை நோய்கள் என்று சொல்வதில்லை. நமது தொடு சிகிச்சை மருத்துவ முறையில் நோயை நோயாக சொல்லுவதில்லை. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் வேற ஒரு பரிசோதனை நிலையம் சென்று தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் உங்கள் நாடியை சொல்லிச்சுன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் உடலின் ஆற்றல் குறைபாடை நாடி பிடித்து இந்தந்த உறுப்புகளில் கழிவுகள் தேங்கியுள்ளது, இதை நாம் நிவர்த்தி செய்து கொள்வது எப்படி, அதுவும் ஒரே ஒரு புள்ளியை செலக்ட் பண்ணுறது மூலியமா, இதெல்லாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு நமது ஒற்றைப்புள்ளி தொடு சிகிச்சை ஆற்றல் ஒற்றைப்புள்ளி தொடு சிகிச்சை மையம் வந்து சென்னை Ayyapakkam அமைந்துள்ளது. இதனுடைய முகவரி மற்றும் எங்களுடைய தொடர்பு எண் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு கிளாசிக்கல் அக்குபஞ்சர் சென்டரை நாங்கள் கொடுத்துருக்கோம். அதாவது உங்களுடைய வாழ்வியல் முறை மருந்துகள் இல்லாமல் நம்மை நாமே சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சிகிச்சையை கடந்த 7 வருடங்களாக ப்ராக்டிஸ் செய்து நிறைய தொந்தரவாளர்களை, அதாவது உங்களுக்கு புரியணும்னா நோயாளிகள் தான் சொல்லணும், நாங்கள் வந்து தொந்தரவாளர்கள் சொல்லுவோம். ஏன் தொந்தரவாளர்கள் சொல்கிறோம்னா நோயின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். அதனால் இனிமேட் நாம நோய் அப்படின்ற வார்த்தையை வந்து தொந்தரவாளர்கள் அப்படின்னு சொல்கிறோம். நோய்களுக்கு வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்போ அல்லது 150 ஆண்டுகளுக்கு முன்போ பெயர் கிடையாது. இன்றைக்கி தான் நம்ம டயபெட்டிக் பேஷண்ட்டுன்னு சொல்கிறோம், பிபிக்கு மாத்திரை போடுறோம்னு சொல்கிறோம், தைராய்டுன்னு சொல்கிறோம்.
ஹார்ட் அட்டாக்னு சொல்கிறோம், நிமோனியான்னு சொல்கிறோம். இது மாதிரி பல்வேறு வகையான நோய்களின் பெயரை தெரிந்து கொண்டு அதுக்கு பெயர் வைத்து அதற்கு தனித்தனி மருத்துவமனைகள், தனித்தனி ஸ்பெஷலிஸ்ட்டு, தனித்தனி மருந்து மாத்திரை சாப்பிட்ருக்கோம். ஒரு 150 ஆண்டுகளுக்கு முன்பு, 200 ஆண்டுகளுக்கு முன்பு எந்த டாக்டர்கிட்ட நம்ம போனோம்? நம்ம முன்னோர்கள் எந்த சூழ்நிலையில் எவ்வாறு நோய்களை எதிர்கொண்டு வெற்றி பெற்று அந்த நோய்களை எதிர்த்து நமது உடலில் நோய் எதிர்ப்பாற்றலை உருவாக்கி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? அப்பொழுது இருந்த ஆரோக்கியம் எப்படி இருந்து, இப்போ இருக்கக்கூடிய ஆரோக்கியம் எப்படி இருக்கு? ஸோ நம்ம அட்வான்ஸ் சயின்ஸ் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய மேம்பட்ட அறிவியலாளர்கள், அறிவாளர்கள் வாழக்கூடிய சமுதாயமாக நாம் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சொசைட்டியில் நோய்கள் அதிகரித்திருக்கிறதா அல்லது குறைந்திருக்கிறதா? இந்த கேள்வி முதல்ல நாம் கேட்கணும். அப்போ முன்னோர்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்களா, நாம் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்கோமா? இந்த கேள்வியை நாம் கேட்கணும். இத்தகைய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் விடையளிக்கிற விதமாக இனி வரும் நாட்களில் நமது சந்திப்பு நிகழப்போகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒன் வே டிராஃபிக் மாதிரி இருக்காது, நீங்களும் என் கூட இன்ட்ராக்ட் ஆகணும். ஸோ தொடர்ந்து நாம் சந்திக்கக்கூடிய இந்த காலை வேளையில் நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை ஒரு ஒரு நாளும் புதிதாக கற்றுக்கொண்டு உங்கள் இல்லத்தில் ஆரோக்கியத்தை தொகுத்து மேலும் மேலும் நீங்கள் சிறந்து வாழ்வதற்கும் உங்களுடைய குழந்தைகளை நல்வழிப்படுத்தி, உதாரணத்துக்கு இப்போ கோவிட் லாக்டவுன் வந்தது, அந்த டைமில் மக்கள் வெளியே போகிறதுக்கே அஞ்சினாங்க. ஏதாவது ஒரு ஃபீவர் இருந்ததுன்னா கூட டாக்டர்கிட்ட போனால் நம்மளை குவாரண்டைன் பண்ணிடுவாங்க, நம்ம மேலே டெஸ்ட் பண்ணுவாங்கன்ற ஒரு பயம் இருந்தது. இந்த பயம் எல்லாம் எவ்வாறு உருவானது? நோய்களின் ஆரம்பமே பயம்தான். இந்த பயம் பூஜ்ஜியமாக வேண்டும் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார். நாம் சன்மார்க்கம் சார்ந்து இருப்பதனால் சாகா கல்வி பற்றியும் இனி வரும் நாட்களில் சிந்திக்க போகிறோம். ஸோ வள்ளல் பெருமானுடைய கருத்துக்களும் நம்மளுடைய ஒற்றை புள்ளி தொடு சிகிச்சை ஒருங்கிணைந்த இறைவழி மருத்துவத்தில் வரும். அதனால் நீங்கள் சன்மார்க்க அன்பர்களாக இருக்கலாம் அல்லது ஆன்மீக ஈடுபாடுடைய நண்பர்களாகவும் இருக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் நிகழ்ச்சி ஆன்மீக நிகழ்ச்சி தான் பார்த்துருப்பீங்க. காலையில் யார் taital tv உள்ளே வரீங்களோ உள்ள அந்த ஆன்மீக நிகழ்ச்சி பார்த்துட்டு அப்படியே கண்டினியூவாக இதை பார்க்குறீங்க அப்படின்னா you are so blessed. ஏன்னா உங்களுக்கு ஏற்ற ஆரோக்கியமான கண்டென்ட்டும் ஆன்மீகமாக இருந்தால் எப்படி இருக்கும்? உங்களுடைய உடலை, உங்கள் உடலின் மிகச்சிறந்த மருத்துவராக உங்களுடைய உயிராற்றல் இருக்கிறது. அத்தகைய உயிராற்றல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதையெல்லாம் நாம் இனிமேல் சிந்திக்க போகிறோம். நான் உங்கள் ஓடிபி ஹீலர் nandhakumar. இது ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். இதுக்கப்புறம் நம்ம உள்ளே போக போகிறோம். தினைக்கும் இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி சிந்திக்க போகிறோம். அப்போ நாம் நோயற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? Prevention is better than cure. வருமுன்னர் காவாதன் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தார் போல கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு விஷயம் வரத்துக்கு முன்னாடி நாம் தடுத்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்துல நாம் புரிந்து கொண்டோமே ஆனால் இனி நாம் பயிலக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு 100% நன்மை அளிக்கும். இந்த நீராவி இன்ஜின் சொல்லுவாங்க, 99.9% அந்த நீராவியில் அந்த நிலக்கரியை போடலாம் கூட அது மூவ் ஆகாது. 100% அந்த நிலக்கரி ஃபியூல் போட்டால் தான் ட்ரெயின் மூவ் ஆகும். இது வந்து நீராவி இன்ஜின் இருந்தப்ப. அதுபோல் 100% இந்த இறை வழி மருத்துவத்தின் மீதும் ஒற்றைப்புள்ளி தொடு சிகிச்சையின் மீதும் உங்களுடைய ஆர்வமும் உங்களுடைய முயற்சியும் எவ்வாறு இருக்கிறதோ அத்தகைய ஆரோக்கியத்தை கொடுப்பதற்கு ஓடிபி இந்தியா தயாராக இருக்கிறது. இதற்கு ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்கிறேன். ஒரு பாதையில் ஒரு பெரிய கல் இருக்கு.
அந்த கல்லை கடந்து ஒரு பெரியவர் போறாரு, கால் தட்டுப்படுறது. எவன்டா குறுக்கில் வந்து கல்லை வச்சது அப்படின்னு சொல்லி அதை அவர் கடந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு இளைஞன் அந்த பக்கம் வராரு. அந்த கல்லை பார்க்குறாரு, நடந்து வர்றாரு. ரோட்டில் அந்த கல் இருக்குது, வாகனங்கள்லாம் போகிறதுக்கு தரையாக இருக்குது. அப்படியே விசில் அடிச்சுட்டே பின்னாடி போகிறாரு. திருப்பி ஓடி வந்து அந்த கல்லை ஜம்ப் பண்ணி அப்படியே கடந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் இரண்டு காதல் ஜோடிகள் அந்த கற்களை நோக்கி வராங்க. கையை கோர்த்துட்டே நடந்து வராங்க. தூரமாக வரும்போது அந்த கல்லை பார்த்துட்டாங்க. கல்லை பார்த்த உடனே அப்படியே ரெண்டு கையும் அவங்க பிடிச்சிக்கிட்டு பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்சு கைகளை மட்டும் பிரிக்காமல் அந்த கல்லை தாண்டி கடந்து போயிடுறாங்க. அடுத்தபடியாக ஸ்டிக் வச்சுட்டு ஒரு கண்ணு தெரியாதவர் வராரு. தட்டி தருமா தட்டிக்கிட்டே ஃப்ரண்ட்ல என்ன தட்டி பார்த்துட்டே வராரு. அவர் அந்த கல்லுக்கிட்ட வரும்போது அந்த கல் தட்டுப்படுது. அந்த ஸ்டிக்கை கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு அந்த கல்லை கையில் எடுத்து ஓரமாக வரவங்களுக்கு தடையாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கல்லை ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பாதையை அவர் கடந்து செல்கிறார். இதில் யார் குருடன் என்பதை நமக்குள் நாம் கேள்வி கேட்க வேண்டும். எதுக்கு இந்த சம்பவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன் அப்படின்னா, நான் சிறு வயதில் இருக்கும் பொழுது சைக்கிளில் போயிட்டு இருந்தேன். போகும்போது ஒருத்தர் சடனாக குறுக்கில் வந்துட்டார். நான் போயிட்டு இருக்கும்போது அவர் குறுக்கில் வந்துட்டார். தப்பு அவர் மேலே தான். நான் வந்து கொஞ்சம் கடுமையாக கோவத்தை, ஏன் பார்த்து வரக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி அவரை பார்த்து கேட்டேன். அவர் அப்படியே என்னை திரும்பி பார்த்தாரு. கண்ணில் கருப்பு கண்ணாடி, கையில் ஒரு ஸ்டிக்கு. நான் எப்படிங்க பார்த்து வர முடியும், நீங்கள் தான் பார்த்து வரணும் அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டார். இது என் வாழ்க்கையில் நடந்த நிஜ சம்பவம். இந்த கல்லை தூக்கி போட்டு போனார் இல்லையா, அவர் தான் குருடன் இந்த உலகத்துக்கு தெரியுது. நம்ம முன்னாடி நடந்து போறார் இல்லையா, அவர் குருடன் நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனால் நிஜமான குருடர்களாக நாம் எப்போது மாறுகிறோமே ஆனால், இந்த உலகியல் பற்றிய அனைத்து விஷயங்களும், உலகியல் பொருள்கள் மீதான அனைத்து ஞானமும் நமக்கு இருக்கிறது. ஒரு சுவிட்சு போட்டால் தான் ஃபேன் ஓடும் அப்படின்றது தெரியுது. வண்டியில் போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஃபியூல் இல்லாமல் வண்டி நின்றுச்சுன்னா ஃபியூல் இல்லாமல் நின்றுச்சுன்னு தெரியுது. காலையில் எழுந்திரிச்சு மொபைலை பார்க்குறோம். மொபைலை பார்க்கும் பொழுது ஃபோன் ஆஃப்ல இருந்தால் இதில் பேட்டரி இல்லை, ட்ரை ஆயிடுச்சுன்னு சொல்லி சார்ஜ் போட தெரியுது. இது போல் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்பில் நமக்கு இருக்கக்கூடிய ஞானமும் அறிவும், நமது அருகில் இருக்கக்கூடிய நபர் டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இல்லை ஒரு வாமிட் பண்ணிட்டாங்க, இல்லை வயிறு வலிக்குதுன்றாங்க, இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவுகள் சொன்னால் அவர்கள் உடலில் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது, அவர்கள் என்ன தொந்தரவு ஏற்பட்டுள்ளது அப்படின்றது தெரியுதா? 120 ஆண்டுகள் வரைக்கும், 120 ஆண்டுகள் வரை இந்த மனித உடல், மனித தேகம் வாழக்கூடிய தகுதி உடையது. இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் சொல்லக்கூடிய விஞ்ஞான கூற்றின்படியே 21 நாளைக்கு ஒரு முறை செல்கள் புதுப்பிக்கப்பட்டாலும் 120 ஆண்டுகள் இந்த உடலானது வாழக்கூடிய தகுதி உடையது. ஆனால் இன்னைக்கு 120 வருஷம் வரைக்கும் நம்ம ஆரோக்கியமாக வாழ்றோமா? அப்ப இந்த இடத்துல நாம் எப்படி இருக்கோம்? நாமும் அந்த கல்லை கடந்து போகின்ற ஒரு சராசரி மனிதனாக இருக்கின்றோம். ஒரு கண்ணில்லாத மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு கூட நமக்கு இருக்கா? இது யாரையும் நான் கேட்கக்கூடிய கேள்வி இல்லை, எனக்கு நானே கேட்டுக்கொண்ட கேள்வி. எனது சிறுவயதில் ஏற்பட்ட அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ கண்ணிருந்தும் குருடர்களாகவும், காதிருந்தும் செவிடர்களாகவும், வாயிருந்தும் ஊமைகளாகவும் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை எவ்வாறு அறிவார்ந்த சமூகமான வாழ்க்கையாக இருக்கும்?
நம்ம இனி வரும் காலங்களில் சிந்திக்கக்கூடியதை பற்றி சொல்லிடுறேன்.